அந்த R S S பாஜக அரசு என்ன பண்ணுது? என்ன அதை கூட சொல்லக்கூடாதுங்கிற நம்மால். அவனுக்கு என்ன பயம்னு தெரியல. ஆர்எஸ்எஸ்ங்கிற பேர்ல அவ்வளவு அசிங்கம் இருக்கா, இல்ல பிஜேபிங்கிற பேர்ல அவ்வளவு அசிங்கம் இருக்கா, இல்ல அது தடை செய்யப்பட்ட பெயரா? தடை செய்யப்பட்டிருந்தது. சுதந்திர இந்தியாவில் மூன்று முறை ஒரு இயக்கம் தடை செய்யப்பட்டிருக்கிறது என்றால் அது ஆர் எஸ் எஸ் இயக்கம் தான். சுதந்திர இந்தியாவின் முதல் படுகொலையை செய்தது, அரசியல் படுகொலையை செய்தது ஆர் எஸ் எஸ் பயிற்சி பெற்ற கோட்சே தான். எமர்ஜென்சி காலத்தில் தடை செய்யப்பட்ட அமைப்பு தான். பாபர் மசூதியை இடித்து இந்தியா முழுக்க மிகப்பெரிய மத கலவரங்களை உருவாக்கி இருக்கிறார்கள் என்கிற காரணத்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு தடை செய்யப்பட்ட அமைப்பு ஆர் எஸ் எஸ் தான். சுதந்திரத்துக்கு முன்னாடியே பஞ்சாப்ல தடை பண்ணியிருக்கான். பிரிவினைக்கு முன்னாடியே அவன் கலவரத்தை ஆரம்பிச்சிட்டாங்க, பிரச்சனையை ஆரம்பிச்சிட்டாங்கன்னு இத்தனை முறை தடை செய்யப்பட்டிருக்கிற ஒரு அமைப்பு தான். வெட்கமாக இருக்கிறது. இன்றைக்கு எந்த அரசால் நான்கு முறை மூன்று முறை ஒரு அமைப்பு தடை செய்யப்பட்டதோ அந்த அமைப்பினுடைய நூற்றாண்டு விழாவை இதே இந்தியாவுடைய ஆட்சி செய்யக்கூடிய பாரதிய ஜனதா அரசு செய்கிறத.